என் வாயில எவன் நிக்கிறானோ அவன் அதோட காணாம போயிடுவான். ஆம்பளையா பொம்பளையான்னு தெரியாத ஒருத்தன் இருப்பான் பாரு, அண்ணாமலை, அவன் காலியா? எங்க அக்கா தமிழிசை அன்பிட்டா, குஷ்பு அன்பிட்டா, அப்புறம் யாரு நம்ம ஆளு நிரோத்துக்குமாரா, சாரி நர சரத்குமார், அவன் காலியா? ராதிகா சரத்குமார் காலியா? இவங்கெல்லாம் என் வாயில நின்னவங்க. அதே மாதிரிதான் இந்த தாவைக்காவும் அழிய போகுது. அவன் ரெண்டு படம் எடுத்து வச்சுட்டான் தம்பி. ஒரு படம் வந்துருச்சா, இப்ப இன்னொரு படம் வச்சிருக்கான் ஜனநாயகனா, அது ஜனவரி இல்ல மார்ச் மாசத்துல விடுவான். அது ஓடலன்னா டப்புனு குச்சி இதே கேரவல்ல ஏறி ஷூட்டிங் கம்பல்ல போய் நின்றுவான். இந்த நடு ரோட்ல சுத்துது பாரு அணில் குஞ்சு, அது ஸ்கூட்டர்ல அடிபடுமோ ஆட்டோல நசுங்குமோ வேணாம். என்னை சனிக்கிழமை சாயந்தரம் வருகிறேன் என்று கேவலமாக பேசுகிறார்கள். யாருக்கும் நான் தொல்லை கொடுக்காமல் வர வேண்டும் என்று. ராத்திரி பன்னெண்டு மணிக்கு மேலவா? உனக்கு ராத்திரியில வர்றது தெரியாத கதையா? நீ அதில் கையை தேர்ந்த ஆள் தானே. வந்து இங்க நாகப்பட்டினமே ஸ்தம்பித்து போய் டிராபிக் எல்லாம் திருப்பி விட்டாங்க. என்ன ஒரு லாஜிக்கா போய் சொல்லணும். போய் சொல்றது ஒரு லாஜிக் வேணா. யாருக்கும் தொல்லை இல்லாம வரணும்னா நைட்டு பன்னெண்டு மணிக்கு மேல வந்து நாலு மணிக்கு போயிடு, யாருக்கும் தொல்லை இருக்காது. உனக்கு நைட்ல டிராவல் பண்றது ரொம்ப பிடிச்ச வேலை உனக்கு அந்த வேலை. அதனால இது சீன் காட்டுற வேலையோ இல்லையோ, அது உயிரை கொடுத்து உழைக்கிற வேலை. இந்த கட்சிக்கு வயசு எழுபத்தி அஞ்சு. இந்த கட்சிக்கு இருபத்தஞ்சாவது வயசை கொண்டாடும் போது எங்க தாத்தா டாக்டர் கலைஞர் முதலமைச்சர். இந்த கட்சியோட ஐம்பதாவது ஆண்டு விழா கொண்டாடும் போது எங்க தாத்தா டாக்டர் கலைஞர் முதலமைச்சர். எழுபத்தஞ்சாவது வருஷத்தை கொண்டாடும் போது எங்க அண்ணன் தளபதி முதலமைச்சர். நூறாவது வருஷத்தை கொண்டாடும் போது எங்க அண்ணன் உதயநிதி முதலமைச்சர். ராஸ்கல். நாங்க எப்படி தயார் பண்ணி வச்சிருக்கோம் பாத்தியா? நீ கட்சி ஆரம்பிச்சு ரெண்டு மாநாடு போட்டு நான் ஓட்டு கேட்க வரேன்னா உன் ஆள்லாம் கரண்ட்ல அடிச்சு செத்து போயிடுவானுங்கடா. அவனுக்கெல்லாம் முதல்ல கிளாஸ் எடு, அவனை அரசியல்வாதி ஆக்கு. அதனால எங்களை பேசுறத சொல்றதை இதோட விட்டுடுங்க. ஓரளவுக்கு நான் தலைமைக்கு கட்டுப்பட்டவன், ஆனால் மானத்துக்கு கட்டுப்பட மாட்டேன். எனக்கு மானம் போகிறது என்றால்.